وقال نبينا عليهم الصلاة والسلام: فمن كان هجرته إلى الله ورسوله فهجرته إلى الله ورسوله، أو كما قال عليه الصلاة والسلام. புகழனைத்தும் ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலாத்தும் சலாமும் என்றென்றும் நிறைவாக நிலவட்டுமாக. சஹாபாக்கள், தாபிஈன்கள், ஷுஹதாக்கள், வலிமார்கள், குறிப்பாக நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தை பெற்றோர்கள், நம்முடைய அறிவின் கருவூலமாக இருக்கிற ஆசிரிய பெருந்தகைகள், வாழ்ந்தும் மறைந்தும் இருக்கும் அனைத்து நல் உள்ளங்கள் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் கருணையும் என்றென்றும் நிறைவாக நிலவட்டுமாக. ஆமீன் பி ஹக்கி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். துல்ஹஜ் மாதத்தின் குறிப்பாக ஹிஜ்ரி 1445ஆம் ஆண்டின் கடைசி ஜும்ஆவிலே அமர்ந்திருக்கிறோம். நடைபெற்ற ஆண்டின் இறைவனால் வழங்கப்பட்ட அனைத்து நன்மைகளையும் அல்லாஹ் நிரந்தரமாக்கி தருவானாக. ஏற்பட்ட இடர்களையும் இழந்து விட்டவைகளையும் அல்லாஹ் அதை ஹைரானதாக மாற்றி எதிர்காலத்தை அல்லாஹ் சிறப்பாக்க தந்தருள் புரிவானாக. 1446ஆம் ஆண்டை துவங்க இருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் எதிர்வரும் திங்கட்கிழமை முதல் அநேகமாய் முஹர்ரம் மாதத்தில் நுழைகிறோம். புதிய ஆண்டின் ஹிஜ்ரத் 1446ஆம் ஆண்டை நுழைய இருக்கின்றோம். இஸ்லாம் ஒவ்வொரு ஆண்டும் வளர்ந்து கொண்டே இருக்கிறதே தவிர அதன் உயர்விலே எந்த விதமான தொய்வும் இல்லாமல் அதனுடைய உயர்வு இன்னமும் இன்னமும் வளர்ந்து கொண்டே இருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த ஜும்ஆவிலே இஸ்லாமிய ஆண்டின் முதல் துவக்கமாக இருக்கிற ஹிஜ்ரத், ஹிஜ்ரி என்கின்ற அந்த அற்புதமான வார்த்தையை இஸ்லாமிய ஆண்டிற்காக பெயர் வைக்கப்பட்ட காரணிகளையும், அதே சமயம் அந்த பெயரை வைப்பதற்கு முத்தான காரணமாக இருந்த சையதுனா உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வரலாற்றை பற்றிய அவர்களுடைய சில சிந்தனைகளையும் நினைவு கூறலாக, இதே துல்ஹஜ் மாதம் இதே ஹிஜ்ரத்துக்கு முன்னால் ஹிஜ்ரி என்ற பெயரை வைத்த சையதுனா உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு துல்ஹஜ் மாதம் 27ஆம் பிறையில் ஷஹீதாக்கப்படுகிறார்கள். அற்புதமான சிந்தனைக்குரியவர்கள். என்ன பெயர் வைக்கலாம் என்று சஹாபாக்களுக்கு மத்தியில் ஒரு ஆலோசனை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறப்பை வைக்கலாமா, இல்லை NABIGAL NAYAGAM ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நபி என்ற பட்டம் வழங்கப்பட்ட ஆண்டை துவக்கமாக வைக்கலாமா, அல்லது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் இந்த மக்காவில் இருந்து துவங்கி மதீனாவிற்கு சென்ற அந்த ஹிஜ்ரத் பயணம், அந்த 14 நாட்கள் அல்லாஹ்வினுடைய உத்தரவின் பெயரில் எல்லா வசதிகளும் இருக்கிறது மக்காவில், எல்லா விதமான வாழ்வாதாரமும் இருக்கிறது மக்காவில், நல்லபடியாக குடும்பத்தோடு சந்தோஷமாக வாழ்கிற இந்த மக்காவில் இருந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழைத்து சென்றார்களே, அந்த ஹிஜ்ரத் பயணத்தை ஆண்டின் துவக்கமாக வைக்கலாமா, ஆண்டின் பெயராக வைக்கலாமா என்று மஷ்வரா நடத்தப்படுகிறது. அல்லது நான்காவதாக ரசூலினுடைய மறைவை ஆண்டினுடைய பெயராக வைக்கலாமா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறைந்த ஆண்டை இஸ்லாத்தினுடைய துவக்கமான ஆண்டாக வைக்கலாமா என்றெல்லாம் மஷ்வராவாக நடத்தப்படும் பொழுது உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு, சையதுனா அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சஹாபாக்களுக்கு மத்தியில் இப்படி ஒரு ஹிஜ்ரத்தினுடைய விஷயத்தை எடுத்து வைக்கும் பொழுது ஹிஜ்ரத் என்ற பெயரையே வைக்கலாம் என்று மஷ்வரா கொடுக்கப்படுகிறது. ஹலீஃபாவாக இருந்து ஜனாதிபதியினுடைய பொறுப்பை ஏற்று இருக்கும் பொழுது சையதுனா அபூ மூசா அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அறிவிப்பின் பெயரில் அர்ரிஹ்லனா இந்த செய்தியை சொன்னாங்க. எங்களுக்கு ஏதாவது ஒரு பெயரை சொல்லி ஆண்டுக்கான துவக்கத்தை கொடுங்களேன், ஆண்டு இஸ்லாமிய ஆண்டுக்குன்னு ஒரு பெயர் சொல்லுங்களேன் என்று கேட்கப்படும் பொழுதுதான் ஹிஜ்ரத்தையே தேர்ந்தெடுத்தார்கள். பெருமக்களே, கொஞ்சம் யோசித்து பாருங்கள். ரசூலினுடைய பிறப்பை விட ரசூலுக்கு வழங்கப்பட்ட நுபுவத், உலகத்தினுடைய பொதுமறையாக இருக்கிற திருக்குர்ஆனினுடைய அருளாக்கம், ரசூலினுடைய மறைவு, இவைகளெல்லாம் தாண்டி ஹிஜ்ரத்தை ஏன் தேர்ந்தெடுத்தார்கள்? நாம் அந்த ஹிஜ்ரத்துக்கு என்ன மதிப்பு கொடுக்கிறோம்? நமக்கும் ஹிஜ்ரிக்கும் மத்தியில் உண்டான தொடர்புகள் என்ன? ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு புதிய ஆண்டை சந்திக்கிறோம், ஹிஜ்ரி என்று நுழைகிறோம். ஆனால் உண்மையில் நாம் ஹிஜ்ரியாகவே நுழைகிறோமா? உண்மையில் நாம் முஹாஜிர்களாகவே நுழைகிறோமா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஹாஜிர்களுக்கு கொடுத்த பெரும் தியாக பட்டம் என்பது துன்யாவிலே யாருக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுக்கவில்லை.
செல்வந்தர்களோடு சேர்த்து அன்சாரிகளோடு முஹாஜிர்களை ஆக்கினாலும் கூட முஹாஜிர்கள் என்பது தனிப்பட்டம். ஒரு பெரும் அழகான திட்டத்தோடு ஒரு சிறந்த பயணத்தை, ஒரு தியாக பயணத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேற்கொண்டார்கள். கண்ணியவான்களே, ஒரு சின்ன சிந்தனையை இந்த இடத்திலே நான் குறிப்பிட விரும்புகிறேன். ஹிஜ்ரத் என்பது வெறுமென ஒரு நாட்டை, ஒரு ஊரை துவண்டு போவது மட்டுமல்ல. அல்லாஹ்வுடைய உத்தரவு வந்துவிட்டது என்ற பெயரினால் அது ஒன்று மட்டும் ஹிஜ்ரத்தாக ஆகிவிடாது. ஒரு ஹதீஸ் வருகிறது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், முஹாஜிர் என்பவர்கள் யார் என்று கேட்டார்கள். முஹாஜிர்கள் முடிந்து விட்டது, அவர்கள் பயணம் முடிந்து விட்டது, அவர்கள் வரலாறுகள் முடிந்து விட்டது. முஹாஜிர்கள் யார் என்று கேட்கப்பட்டுச்சு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் ஹஜர மா நஹல்லாஹ் வ ரசூலு, அல்லாஹ் எதை தடுக்கிறானோ, அவனுடைய தூதர் எதை தடுக்கிறார்களோ, தடுத்ததை யார் வெறுக்கிறாரோ அவர் முஹாஜிர் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் பிடிக்காத ஒன்றை நாமும் வெறுக்க வேண்டும். அது உலகம் கொண்டு வந்து முன்னாடி நிறுத்தி முதல் மதிப்பெண்ல வைக்கலாம். உலகத்தினுடைய ஆடம்பரத்திற்கு அது எல்லாருக்கும் பிடிச்சமானதாக இருக்கலாம். இது அல்லாஹ் ரசூலுக்கு பிடிக்காதுன்னா எனக்கும் பிடிக்காது. மது பிடிக்காது, விபச்சாரம் பிடிக்காது, வட்டி பிடிக்காது, பொய் பிடிக்காது, களவு பிடிக்காது, பொறாமை பிடிக்காது, தாய் தந்தைக்கு மாறு பிடிக்காது, துரோகம் பிடிக்காது. அத்தனையும் அல்லாஹ் ரசூல் எதை வெறுக்கிறார்களோ, அல்லாஹ் ரசூல் வெறுக்கிற அனைத்தையும் வெறுப்பது ஹிஜ்ரத். நம்ம எத்தனை பேர் அதை ஷேக் ஹேண்ட் கொடுத்து போகிறோம் தெரியுமா? சரி பரவாயில்லை, பரவாயில்லை, அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், பரவாயில்லை, அடுத்த முறை பார்த்து கொள்ளலாம், பரவாயில்லை, சகித்துக் கொள்கிறேன். இந்த பரவாயில்லை என்ற வார்த்தை இருக்கிறது இல்லையா, ஹராமான விஷயத்தில் ஒருபோதும் முஸ்லிம் சமரசமாக கூடாது. அதுதான் ஹிஜ்ரத், அதுதான் ஹிஜ்ரத். புகாரியில இமாம் புகாரி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் முதல் ஹதீஸ் வரிப்பார்கள். எல்லா ஹதீஸ் கிதாபுகளிலும் அதுதான் முதல்ல வரும். ஆனால் அதே போன்று இமாம் புகாரி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அந்த ஹதீஸை முதல்ல கொண்டு வருவாங்க. நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச பிரபலியமான ஹதீஸ், இன்னமல் அஅமாலு பின்னியாத், எண்ணங்களை கொண்டே செயல்கள் நடக்கும், செயல்கள் எல்லாம் எண்ணங்களை கொண்டே நடக்கும், நீயத்து எப்படியோ அமல் அப்படி என்பது ஹதீஸ். அந்த ஹதீஸினுடைய வாசகத்துல வரும், ஃபமன்கான ஹிஜ்ரத்துஹு இலல்லாஹி வ ரசூலி, அல்லாஹ்வுக்காக அவனுடைய ரசூலுக்காக யார் ஹிஜ்ரத் செய்கிறார்களோ, ஹிஜ்ரத் என்றால் அல்லாஹ் ரசூலுக்காக என்ன நினைச்சு செய்யறாங்களோ, ஃபஹிஜ்ரத்துஹு இலல்லாஹி வ ரசூலி, அவர் அல்லாஹ்வையும் அவனுடைய ரசூலையும் ஹிஜ்ரத்தாக பெறுவார், அவர் அதை அடைஞ்சிருவார்.
எந்த விஷயமாக, அது வெறும் இபாதத்து மட்டுமல்ல, வாழ்வு இல்லை தேவைப்படுகின்ற எதுவாக இருந்தாலும் அதை அப்படியே அல்லாஹ் ரசூலாக பெற்றுக்கொள்வார். ஹதீஸ பாருங்க. ஒமன் கானது ஹிஜ்ரத்துஹு லித்துன்யா, துன்யாவுக்காக ஒருத்தர் ஹிஜ்ரத் செய்கிறார். துன்யாவுல நான் இதை செய்யணும், இதை படிக்கணும், இதை பெருகணும், இதை சம்பாதிக்கணும், இதை போன்ற நான் வாழணும், இதே போன்ற நான் ஆசைப்படுகிறேன், இது போன்ற ஒரு வாழ்வு இருக்கணும், இது போன்ற ஒரு சொகுசு வாகனம் இருக்கணும், இது போன்ற ஒரு சொகுசு வீடு இருக்க வேண்டும், எதுவெல்லாம் துன்யாவிலே இவர் ஆசைப்படுகிறாரோ ஃபயுஸீபுஹா, அவர் நிச்சயம் அதையும் பெறுவார். ஹதீஸ் சொல்கிறது, நீ துன்யாவில எதை ஏம் செய்து துன்யாவிற்காக வேண்டிய எந்த விஷயத்தை எல்லாம் இழக்க தயாரோ, ஒருவர் துன்யாவுக்காக குடும்பத்தை இழக்க தயார், துன்யாவுக்காக சொந்த சுகத்தை இழக்க தயார், துன்யாவுக்காக சொந்த நேரத்தை இழக்க தயார், துன்யாவிற்காக எதை வேண்டுமேனாலும் இழக்க தயார். ஆனால் எனக்கு துன்யா வேண்டும், துன்யாவிலே எனக்கு எது பெற வேண்டுமோ, இந்த உலகத்தில் நான் எதை பெற வேண்டுமோ அனைத்தும் எனக்கு வேண்டும், கிடைக்கும். எந்த அளவுக்கு என்றால், தனியா ஒரு வார்த்தை, அவ இம்ரஅத்தின் யன்கஹுஹா, ஒரு பெண்ணையே ஒருவர் நேசித்து அந்த பெண்ணுக்காக ஒருவர் ஹிஜ்ரத்தை செய்கிறார் என்றால் யன்கஹுஹா, அவளையும் அவர் நிக்காஹ் செய்வார். சமூகத்தில் இன்று பார்க்கிற ஒரு நிதர்சனமான உண்மையை முதல் ஹதீஸை உடைத்திருக்கிறது. ஹதீஸ் வருகிறது, ஃபஹிஜ்ரத்துஹு இலா மா ஹாஜர இலை, ஒரு மனிதர் எதற்காக ஹிஜ்ரத் செய்கிறாரோ அவர் அதையே பெறுவார் என்பது ஹதீஸ். இப்ப நமக்கு விளங்கணும், ஹிஜ்ரத் என்பது என்ன அர்த்தம்? ஹிஜ்ரத் என்பது ஒன்றை வெறுப்பது அர்த்தமா, அல்லது ஹிஜ்ரத் என்பது நாம் எதற்காக பயணிக்கிறோமோ அதற்கு அர்த்தமா? பெருமக்களே, துன்யாவில ஒரே ஒரு விஷயம் விளங்கிக் கொள்ளுங்கள். நாம் எதற்காக செல்கிறோமோ அது நமக்கு பிடித்தமானதாக இருந்தால், நாம் எதற்காக செல்கிறோமோ, எந்த வாழ்க்கையை வாழ்கிறோமோ, நமக்கு பிடித்தமான வாழ்க்கையில் நம்முடைய எண்ணத்திற்கு தோதுவாக நம்முடைய சொந்த ஸ்டைலில வாழ்றோம், நிச்சயமாக அந்த வாழ்க்கையை நாம் பெறுவோம். அல்லாஹ் ரசூல் இப்ப என்ன சொல்றாங்க தெரியுமா? நீங்கள் வாழ்கிற வாழ்க்கையை அல்லாஹ் ரசூலுக்கு பிடித்தமான வாழ்க்கையாக வாழுங்கள். இதற்கு ஒரு உவமையாக சொல்ல வேண்டும் என்றால், சையதுனா உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் துன்யாவுல ஹிஜ்ரத்தை 14 நாட்கள் ஹிஜ்ரத்துடைய பயணம் மேற்கொண்டார்கள். உங்கள் எல்லோருக்கும் தெரியும், மக்காவிலிருந்து ஒவ்வொருவராக வெளியே வர்றாங்க, ரகசியமாக வர்றாங்க. ஆனா காபாவிற்கு முன்னாடி போய் நின்று இஸ்லாத்தை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மேற்கொண்டவுடன், இஸ்லாமை மேற்கொண்டவுடன் ஷாம் தேசம் முழுக்க செய்தி பரவுகிறது. உங்கள் எல்லோருக்கும் தெரியும் அவர்களுடைய இஸ்லாம் எவ்வளவு பெரிய பிரதிபலன்களை ஏற்படுத்தியது என்று உங்கள் எல்லோருக்கும் தெரியும். அதே ஹிஜ்ரத்துக்கு முன்னால அபிசீனியாவிற்கு சென்றார்கள் முஸ்லிம்கள். ஹிஜ்ரத்து அபிசீனியாவிலே அகதிகளாக சென்றார்கள். மக்காவிலே வாழ்வாதாரத்தை இழந்தவர்கள். உமர் இஸ்லாத்தை மேற்கொண்டு விட்டார் என்று தெரிந்தவுடன் அபிசீனியாவில் இருந்து, ஹபசா நாட்டிலிருந்து எல்லோரும் புறப்பட்டு மீண்டும் வருகிறார்கள். ஏன்னா உமர் இஸ்லாத்திற்கு வந்துட்டாரு, இனி நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஒருவருடைய இஸ்லாம் மாற்றுகிற செயல் அது. இஸ்லாத்துக்கு வந்தது மட்டுமல்ல, காபாவுல போய் நிக்கிறாங்க, நான் ஹிஜ்ரத்து செய்ய போறேன்னு அறிவிக்கிறாங்க, பகிரங்கமாக அறிவிக்கிறாங்க. யாராவது தடுக்கிறது என்று அறிவிக்கிறார்கள். அரபி வாசகம் என்பதனால் ஜும்மாவிலே குறைத்து விட்டு நான் சொல்லுகிறேன், இந்த வார்த்தையை பயன்படுத்துவார்கள். இந்த மக்காவில இருக்கிற தாயி தாம் பெற்ற பிள்ளை அனாதையாக மரணிக்க வேண்டும் என்று ஆசைப்படும் ஒரு தாய் இருந்தால் என் முன்னால் வாருங்கள். இல்லை நான் அநாத பிணமாக போக வேண்டும் என்று யாராவது இருந்தால் என் முன்னால் வாருங்கள், நான் ஹிஜ்ரத்து செய்ய போகிறேன், என்னை தடுக்க யார் என்று கேட்டார்கள் ஹஸரத் உமர் ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். நம்மள எத்தனை பேர் நம்மளுடைய கெட்ட பழக்க வழக்கங்களை தைரியமாக விடுவதற்கு தயாராக இருக்கிறோம்? எத்தனை பேர் நமக்கு மத்தியிலே நம் குடும்பத்தில் நம்மிடம் இருந்து பிடிக்காத பல குணங்களை விடுவதற்கு தயாராக இருக்கிறோம்? பகிரங்கமாக இங்கு சையதுனா உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், கனவிலே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய கனவிலே பாலிலிருந்து அப்படியே ஒரு துளியை எடுத்து உமர் ரலியல்லாஹு அவருடைய நாவல விடுறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கரத்தில் இருந்து என்ன விளக்கம் என்று தெரியவில்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எனக்கு இறைவனால் அருளப்பட்ட இல்மை போன்று என் இல்மிலிருந்து ஒரு துளியை அல்லாஹ் உமருக்கு அருள்கிறான் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனாலதான் உமர் ரலியல்லாஹு அவர்கள் எதை சொன்னாலும் அல்லாஹ் அதை வசனமாக இறக்குவான். உமருக்கு பெண்கள் வீதியிலே பகிரங்கமான எல்லோருடைய ஆடையை போன்று ஆடம்பரமான சாதாரண ஆடை அணிவிப்பதை விட அவர்கள் மறைத்து செல்ல வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அல்லாஹ் ஹிஜாபுக்கான ஆடையினுடைய வசனங்களை இறக்குகிறான். உமர் ரலியல்லாஹு அவர்கள் மதுவோடு மக்கள் வாழ்கிறார்களே, மதுவோடையே மக்கள் வணங்குகிறார்களே என்று நினைத்து தடை செய்ய வேண்டும் என்று உத்தரவு கேட்கிறார்கள். அல்லாஹ் இன்னமல் ஹம்ரு வல் மைசிரு வல் அன்சாபு வல் அஸ்லாம் ரிஜ்சு மின் அமலி ஷைத்தான் என்று அல்லாஹ் வசனத்தை இறக்குகிறான். உமர் எதை நினைக்கிறார்களோ, உமர் எதை பேசுவார்களோ, சட்டமாக கொண்டு வாருங்களே நாயகமே என்று கேட்கும் பொழுதெல்லாம் அல்லாஹ் அதை ஆயத்தாகவே இறக்குவான். பெருமக்களே, அந்த உமரையும் இந்த மாதத்தில் துல்ஹஜ் மாதம் 27ஆம் பிறையில் அவர்கள் ஷஹீதாக்கப்படுகிறார்கள். லுஹு லுஹு என்று சொல்லக்கூடிய ஒரு கயவன். சுபுஹு தொழுகை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடைய அந்த இடத்தில் மஸ்ஜித் நபவியிலேயே முதல் ரக்காஅத் கடக்கிறது. முதல் ரக்காஅத்திலே அந்த லுஅ்லு என்பவன் வந்தவன் ஓடி போய் உடனே எடுத்து எல்லாம் தன்னுடைய ஆயுதத்தை குத்தி எல்லாம் காட்டல, பொறுமையாக இருக்கிறான். முனாஃபிக் தொழுகையிலே ஒன்றோடு ஒன்றோடு அமர்ந்திருக்கிறார். முதல் ரக்காத் என்பது மக்கள் எல்லோரும் திளைத்து உள்ளே இருப்பது. அவன் நன்கு தெரிகிறான், இரண்டாவது ரக்காத்தில் தான் மக்கள் முழுவதுமாக உள்ளே மூழ்குவார்கள் என்பதை தெரிந்து கொண்ட அபு லுஅ்லு என்று சொல்லக்கூடியவன் விஷம் தேய்க்கப்பட்ட அந்த கத்தி, விஷம் என்றால் வரும்பொழுது தேய்த்த விஷம் அல்ல, அது நன்கு ஊற வைக்கப்பட்ட விஷம், அது பதம் ஏற்றப்பட்ட விஷம். அது பல நாட்கள் சதித்திட்டங்கள் தீட்டப்பட்டு இந்த கத்தியால் உமருக்கு நான் காட்டுவேன் என்று திட்டம் தீட்டப்பட்ட ஒரு கத்தியோடு நிற்கிறான். இரண்டாவது ரக்காத் அது. சையதுனா உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அப்படியே செல்கிறார்கள், அப்படியே செல்கிறார்கள். செல்லும் பொழுது நேராக வந்து அந்த இருதயத்திற்கும் வயிற்றுக்கும் நடுவில் உள்ள பகுதியில் ஒரு சுத்து குத்துகிறான். குத்தியவன் வட்டம் விட்டவதாக அதை கிழிக்கிறான், அரைவட்டமாக கிழிக்கிறான். அந்த கத்தியை அரைவட்டமாக கிழிக்கிறான். முன்னால் இருந்த சஹாபாக்கள் ஏறக்குறைய அந்த இடத்திலே சஃப்புகளிலே இருக்கும் பொழுது அவன் கிழித்தவுடன் தப்பித்து போகும் பொழுது அவனை பிடிப்பதற்காக ஒரு 13 சஹாபாக்கள் உள்ளே செல்கிறார்கள். 13 பேரிலே அவன் வந்தவர்கள் எல்லாம் தடுப்பதற்கு குத்துகிறான். உடனுக்கு உடன் அப்படியே இறந்த சஹாபாக்கள் 6 சஹாபாக்கள் ஷஹீதானார்கள். அல்லாஹ் அவர்களை புரிந்து கொள்வானாக. மீதமுள்ளவர்கள் குத்தும் குயிர்வாக வெளியே வந்தார்கள். சையதுனா உமர் ஃபாரூக் ரலியல்லாஹு அவர்கள் உடனே ஷஹீதாகவில்லை. ஒரு நாள் இரவு தங்கினார்கள், ஒரு நாள் பகலும் ஹயாத்தோடு இருந்தார்கள். பின்புதான் அவர்கள் ஷஹீதாக்கப்பட்டார்கள். அதற்கும் பல காரணங்கள் உண்டு என்று உலமாக்கள் எழுதுவார்கள். சையதுனா உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குத்துயிரமாக இருக்கும் பொழுது கேட்ட வார்த்தை அஸ்ஸலா அஸ்ஸலா என்று கேட்டார்கள். யார் என்னை குத்தியது? அபு லுஅ்லு. மக்கள் தொழுகையை நிறைவு செய்தார்களா? மக்கள் தொழுது விட்டார்களா? தந்தையை பார்த்து அப்துல்லா சொன்னார்கள், வாப்பா மக்கள் தொழுது விட்டார்கள், வாப்பா ரத்தம் அதிகமாக வருகிறது, வாப்பா வாருங்கள். இல்லை சலா, தொழுகை நிறைவடைந்து விட்டதா? தொழுகை நல்லபடியாக முடிந்து விட்டதா? மயக்கத்திலே சையதுனா உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், இந்த துன்யாவை ஹிஜ்ரத் செய்தார்கள், அவன் குத்திய குத்தை ஹிஜ்ரத் செய்தார்கள், அவனுடைய சதி திட்டத்தை ஹிஜ்ரத் செய்தார்கள். ஷஹீதாக்கப்பட்ட சஹாபாக்களினுடைய அந்த செய்திகள் தன்னுடைய கண்ணுக்கு முன்னால் தெரிகிற அந்த செய்தியை ஹிஜ்ரத்தானார்கள். எதற்கு தெரியுமா? ஒரு தொழுகைக்காக, ஒரு தொழுகைக்காக.
ஆம், எல்லோரும் தொழுது விட்டார்கள், எல்லாம் முடிந்து விட்டது, எல்லாம் தொழுகை முடிந்து விட்டது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் போய் கேளுங்கள், அவர்களுடைய வீட்டில் ரசூலுக்கு அருகாமையில் எனக்கு தஃபன் செய்வதற்கு இடம் தருவார்களா என்று கேட்டு வாரு மகனே என்று சொன்னார்கள். பாப்பா அமீர் முஃமினீன், நீங்கள் ஹயாத்தோடு இருக்கும் பொழுதே நீங்கள் கேட்டு விட்டீர்களே அவகாசம், ஹயாத்தோடு இருக்கும் பொழுதே நீங்கள் பர்மிஷன் கேட்டு விட்டீர்கள். சையதுனா ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சையதத்தனா நம்முடைய உம்மா அவர்கள் உங்களுக்கு அனுமதி கொடுத்து விட்டார்களே. இல்லை, 10 வருட காலம் என்னுடைய ஹிலாஃபத் ஜனாதிபதி காலம், நான் அதிகாரத்தில் இருக்கும் பொழுது அந்த அனுமதி கேட்டேன். என் அதிகாரத்திற்காக அவர்கள் கொடுத்திருக்கலாம். இப்பொழுது நான் ரூஹு இல்லாமல் இன்னும் சற்று நேரத்தில் மையத்தாக இருக்கிறேன், என்னிடம் எந்த அதிகாரமும் இல்லை. இப்பொழுது போய் கேள், இப்பொழுது போய் கேள். அதிகாரம் இல்லாத உமர், கலீஃபாவாக இல்லாத உமர், அமீருல் முஃமினாக இல்லாத உமர், ஒரு மையத்தாக போகிற உமர் கேட்டு அனுப்புகிறார், ஆயிஷாவே, உங்கள் வீட்டிலே எனக்கு கஃன் செய்வதற்கு கபூருக்கு இடம் கிடைக்குமா? ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் நிச்சயமாக உமருக்கு உண்டு என்று சொன்னார்கள். பெருமக்களே, ஒவ்வொரு நாளும் அந்த வீட்டிற்கு சென்று போய் தன்னுடைய கணவரை பார்த்து விட்டு வருவார்கள், தன்னுடைய தந்தையை பார்த்து விட்டு வருவார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு தெரியும், உமர் இங்கு அடைக்கப்பட்டு விட்டால் இனி அடுத்து இந்த வீட்டிற்கு நாம வர முடியாது. ஏனென்றால் இனி உமர் அந்நிய ஆண் என்பதனால் இனிமேல் நம்முடைய வாப்பாவிற்கும் நம்முடைய கணவருக்கும் சலாம் சொல்ல வர முடியாது என்ற நல்ல விஷயம் தெரிந்தும் கூட பெரும் ஹிஜ்ரத்தை மேற்கொண்டவர்கள் ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள். எங்கெல்லாம் இந்த துன்யாவை விட்டுவிட்டு மறுமைக்காக அல்லாஹ் ரசூலுக்காக சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் ஹிஜ்ரத்து செய்தார்களோ சஹாபாக்கள், அவர்கள் எல்லோரும் உயர்ந்த இடத்திலே இருக்கிறார்கள். பெருமக்களே, நாமும் அந்த உயர்ந்த இடத்தில் இருக்க வேண்டும் என்றால் ஒரு விஷயத்தை நான் சொல்லி முடித்து ஆசைப்படுகிறேன். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த ஹிஜ்ரத்தினுடைய பயணத்தில் சொன்ன வார்த்தை, யா ரசூலல்லாஹ், ரெண்டு பேர் அமர்ந்திருக்கிறோம் நாயகமே, பெருவிரல் தெரிகிறது நாயகமே, சற்றே அவன் குனிந்து முற்று பார்த்து விட்டால், அவன் கொஞ்சம் கீழே பார்த்தால் நம்ம ரெண்டு பேரும் என்னவாகுவோம் என்று தெரியவில்லை என்று பயம் வரும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மா தன்னுக யா அபா பக்கர் பிஇஸ்னைன், அபூபக்கரே ரெண்டு பேரா, ரெண்டு பேரா, என்ன நினைப்பு உங்களுக்கு, உங்கள் உள்ளத்தில் என்ன தோன்றுது? ரெண்டு பேர் இருக்கிறோம் என்று தோன்றுகிறதா? தாலித்துஹும் அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள். மூன்றாவது ஒரு ஆள் அல்லாஹ் இருக்கிறான் என்று சொன்னார்கள் பெருமக்கள். அதுதான் ஹிஜ்ரத்தினுடைய பலம். ஹிஜ்ரத் வந்த பிறகுதான் சொந்த பள்ளிவாசல் முஸ்லிம்கள் கட்டினார்கள் மதீனாவிலே, சொந்த மதரசாக்கள் ஆரம்பிக்கப்பட்டது, சொந்த தாவா சென்டர்கள் ஆரம்பிக்கப்பட்டது, சொந்த ஹாஸ்பிட்டல்கள் ஆரம்பிக்கப்பட்டது. ஹிஜ்ரத்துக்கு பின்னால் தான் இஸ்லாம் என்கின்ற அழகான மலரை எல்லோரும் தங்களுடைய தலையில் எல்லாம் வைக்க ஆரம்பித்தார்கள், தங்களுடைய இதயத்தில் எல்லாம் சுமக்க ஆரம்பித்தார்கள். ஹிஜ்ரத்து இல்லையே நாம் இன்று முஸ்லிமாக இல்லை பெருமக்களே.
அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. அந்த ஹிஜ்ரத்தின் தியாகத்தை வரக்கூடிய காலத்தில், இந்த வருடத்தில், புது துவக்கத்தில், புது புத்தாண்டிலே இன்ஷா அல்லாஹ் நாமும் நம்மளுடைய பாதையில், நம்மளுடைய வாழ்வையிலே எதையெல்லாம் விட வேண்டும் என்ற நியத்தில் இருக்கிறோமோ, எதுவெல்லாம் நமக்கு தகாத விஷயங்களாக இருக்கிறதோ, ஹிஜ்ரத்தை மேற்கொண்டு அல்லாஹ் ரசூலுக்காக ஹிஜ்ரத்து செய்யுங்கள். நீங்கள் எந்த நியத்திற்கு ஹிஜ்ரத் செய்தீர்களோ அல்லாஹ் அந்த நன்மையான காரியத்தை நல்ல முறையிலே உங்களுக்கு தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, மஸ்ஜித் ரஹ்மான் பெருங்கொடி பள்ளிவாசல், நமது பள்ளி தொடர்ந்து சிறந்த முறையிலே பல ஜும்ஆக்களை கொண்டு ரமலானுடைய நோன்புகள், பலவிதமான மதரசா செயல் திட்டங்கள், இது போன்ற தாவா பணிகள், நிறைய விஷயங்கள் நமது பள்ளியில் நடைபெற்றுக் கொண்டிருப்பதை நீங்கள் பார்க்கிறீர்கள். சமீப காலமாக மீண்டும் இன்னும் கூட்டம் அதிகமாக வருவதனால் மூன்றாவது தளத்திலே சிரமமாக தொழுகையாளிகள் தொழுது கொண்டிருக்கிறார்கள். நோன்பு நேரத்திலும் அந்த சிரமத்தை நாம் கண்டு கொண்டிருக்கிறோம். எனவே வாய்ப்பு உள்ளவர்கள் என்பதை விட வாய்ப்பை நாம் பெற வேண்டும் என்கின்ற நல்ல நீயத்திலே இப்பொழுது பள்ளிவாசல் நம்மிடம் ஒன்று கேட்கிறது. இந்த மூன்றாம் தளத்திலே டைல்ஸ் போட வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏற்பட்டிருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ், அந்த பணி துவங்க இருக்கிறது. துவா செய்யுங்கள், பரிபூரணமாக நிறைவு செய்வதற்கு அல்லாஹ் பரக்கச் செய்வானாக. யாரெல்லாம் இதுவரைக்கும் இந்த மஸ்ஜிதிற்கு என்னென்ன காரியங்களுக்கெல்லாம் தங்களுடைய பொருளாதார விஷயமாக துவாவாக செயல்படுத்தினார்களோ அல்லாஹ் அவர்களுக்கும் பரக்கச் செய்வானாக. ஏறக்குறைய 2 லட்சம் வரைக்கும் அந்த டைல்ஸினுடைய செலவுகள் வருகிறது. தனி நபர்களோ அல்லது தான் தனியாக இருந்து குறைந்து இருந்தாலும் சரி, நம்மளால் என்ன முடியுமோ அந்த பைத்துல் ஹம்து என்கின்ற உயரகமான அந்த கட்டடத்தை பெறுவதற்கும் சொர்க்கத்தில் அல்லாஹ் நமக்கு நசீபாக்கி தருவானாக. இந்த மஸ்ஜிதினுடைய கட்டுமானத்திற்காக, நமது பள்ளிக்காக, தொழுகையாளிகளுக்காக, நோன்பாளிகளுக்காக, மாணவ மாணவிகளுக்காக தாராளமாக அந்த பணியை இனிதே நிறைவு செய்வதற்கு உங்கள் உதவிக்கரங்கள் நீட்டுங்கள். அல்லாஹ் உங்கள் பொருளாதாரத்தில் பரக்கத்து செய்து நோயற்ற வாழ்வை அல்லாஹ் வழங்கி உங்களிடம் இருந்து பிரிந்து விட்ட, மறைந்து விட்ட உங்களுடைய முன்னோர்களுடைய பாவங்களை மறைத்தும் மன்னித்தும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். பிஹக்கி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.